மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் என்ன வீடியோனா, நான் நம்ம வண்டி ஒன்று எடுத்திருந்தோம், அபே ஆட்டோ எடுத்திருந்தோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவன் மக்களே, எங்கள் வண்டி வந்து நாங்கள் இப்போ சேல்ஸ் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். ஏன் கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு பெரிய வண்டியாக எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த வண்டி கொடுக்குறோம். அது என்னடா இப்போ தான் எடுத்தாங்க அதுக்குள்ளே கொடுக்குறோன்னு நினைப்பீங்க. அது இல்லை மக்களே, எங்களுக்கு வந்து பெரிய வண்டி தான் தேவைப்படுது. நாங்கள் தெரியாதனம் இந்த வண்டி எடுத்துட்டோம். சரி, எங்களுக்கு பெரிய வண்டி தேவைப்படுறதுனால சரி இந்த வண்டி சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த வண்டி கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வண்டி கா சைடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வண்டி தான். இது வண்டி வந்து பஜாஜ் கம்பெனி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நாங்கள் அறுபது ரூபாய்க்கு எட்டு வந்தது. நம்ம ஃபைனலாக ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பதுனா முடிச்சிடலாம், கொடுத்துர்லாம். எங்கள் ரேட் வந்து ஐம்பத் ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஃபைனல் ரேட். அதுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா வாங்கிக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள், வண்டியை பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இன்ஜின் நல்லாயிருக்கு. மெயினாக இன்ஜின் நல்லாயிருக்கு. செக் பண்ணி நாங்கள் போய் எட்டு வந்தோம். நாங்கள் எட்டு வந்த வீடியோ கூட உங்களுக்கு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த வண்டி போய் நாங்கள் திருப்பூரில் எட்டு வந்திருந்தோம். திருப்பூரில் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் வண்டியை வந்து திருப்பூரில் எடுத்துகிட்டு வரும்போது எங்களுக்கு செலவுக்கே ஐயாயிரரூவா நாலாயிரரூவா செலவே ஆகிப்போச்சு. ஏன்னா மெக்கானிக்கு காசு, அங்கேருந்து ஓட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு டிரைவருக்கு ஒரு ஆயிரரூவா சம்பளம், மெக்கானிக் ஐநூறுரூவா சம்பளம் செக் பண்ணி எடுக்கிறதுக்கு. அப்புறம் எனக்கு வேறு ஓட்ட தெரியாது எடுக்கும்போது. அந்த வண்டி என்னென்னா பஜாஜ் வண்டியில் காலில் தான் கிளச்சு வரும். அதனால் நம்மளுக்கு வண்டி வந்து ஓட்ட தெரியாது. கை கிளச்சுன்னா கூட ஓட்டிக்கலாம், காலில் தான் கிளச்சு. அதனால் எங்களுக்கு ஓட்ட முடி தெரியல எனக்கு. அதனால தான் நான் மெக்கானிக் விட்டு எடுத்துகிட்டு வந்தேன். மெக்கானிக்னா டிரைவர், நான் அதனால் டிரைவரை விட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதனால தான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து சிங்கிள் ஓனர், மேட்டுப்பாளைய வண்டி தான். நான் ஒன்றும் சரண்டர் பண்ணல. வண்டி எடுத்தவங்க ரெண்டாவதும் எடுத்தவங்க சரண்டர் பண்ணல. அதனால் வண்டி சிங்கிள் ஓனரே நிற்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் தான் நிப்பாட்டி தான் வச்சுருக்கிறேன். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெடி பண்ணிட்டு தான் ஓட்டலான்னு ரெடி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். வீட்டிலையே நிற்குது. வீட்டுக்கு வெளியே தான் நின்றுருக்குது வண்டி.
அதனால் நாங்கள் ஓட்டலில் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டணும்னு வச்சுருக்கிறேன். வாங்குறவங்க எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பாடி பார்த்தீங்கன்னா தெரியும், பாடி சைடில் லைட்டாக அரிச்சிருக்குது. அது வந்து பெ பெயிண்டில் அடிச்சிங்கன்னா பாடியில் பட்டிலாம் பார்த்தீங்கன்னா பாடி சூப்பராக இருக்கும். ஓட்டலாம், ஒரு ஒரு வருஷம் ஓட்டலாம். அதுக்கப்புறம் வேணுன்னா பாடி மாற்றிட்டு பழசில் போட்டுட்டு நீங்கள் செகண்ட் ஹேண்டில் கூட எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா செகண்ட் ஹேண்டில் ஒரு ஆறுரூவா அந்த மாதிரி தான் வரும். பழசு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் மூணு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு போகும். பழசு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு போகும். போட்டுட்டு நீங்கள் ஆறுரூவா ஏழு ரூபா வரும் செகண்ட் ஹேண்டு. அந்த பாடி எடுத்து மாட்டிக்கலாம். வண்டி ரெடி, வண்டி பக்காவாக இருக்கும். எடுக்கிறவங்க இப்போ இப்போ கூட எடுத்த கூட மாட்டா மாட்டிக்கலாம். இல்லைன்னா ஒரு வருஷம் கூட ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் பாடி மாற்றுறேன்னா பின்னாடி பாடி மாற்றிக்கிங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன லைட்டு இது மாதிரி தான் எரியாது. வேணால் லைட்டு போட்டுங்க. நாங்கள் டெம்பரரியாக ஒரு லைட்டு வந்து முன்னாடி எல்இடி லைட் போட்டிருக்கிறோம். நீங்கள் வேணால் டெம்பரரியாக இந்த லைட்டே இருக்கிற இருக்கட்டும், இல்லை வேணால் மாற்றிக்கிங்க. வண்டியில் வந்து சின்ன சின்ன வேலை, ரொம்பலாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சிங்கன்னா வண்டி பக்காவாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோ. ஏன்னா நாங்கள் ஒரு பெரிய வண்டி கொஞ்சம் எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் வியாபாரத்துக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இந்த வண்டி நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் இதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் நிறையா வந்து இடம் வந்து கே தேவைப்படுது. சின்ன வண்டியில் வச்சு கொண்டு வரக்கு எங்களால் முடியல. இந்த வண்டி பார்த்திங்கன்னா காய்கறி பண்ணுறவங்க இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு வியாபாரத்துக்கு மெயினாக இந்த வே தொழிலுக்கு தான் இந்த வண்டி எடுக்கிறது. இப்போ இந்த வண்டியில் போடுறது வந்து நான் பெரிய வண்டி எடுத்தேன்னா இந்த வண்டியில் போடுறது மூணு மடங்கு அதில் போட்டு கொண்டு வரலாம். அதுக்காக தான் அந்த வண்டி எடுக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வண்டி எடுத்து வண்டி கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்து வண்டி தேவைப்படுறவங்க சைடில் கொடுக்குற பாருங்கள். இந்த வண்டி வண்டி கண்டிஷன் பாருங்கள், சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாயிருக்கும். வண்டியெல்லாம் அருமையாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வண்டி எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு தெரியும். வண்டிலாம் இன்ஜின் செமையாக இருக்குது. ஏன்னா நான் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மே இப்போ வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே வண்டியில் போய் எடுத்தது இந்த மாதிரி வீடியோ திருப்பூரில் போய் எடுத்துகிட்டு வந்த வீடியோலாம் போட்டிருப்பேன். இந்த வண்டி தேவைப்படுறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், பஜாஜ் கம்பெனி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் லோடு ஆட்டோ, ரெண்டாயிரத்தி அஞ்சு model, single owner, F C insurance இல்லை. வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜினு வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது வண்டி. வண்டி வந்து ஒரு சிங்கிள் ஓனர் தான். வந்து வாங்கிக்கிங்க. தேவைப்படுறவங்க வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி வந்து வாங்கிக்கிங்க. என்னடா யூடியூப்பில் சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, இந்த வண்டி நல்லா இருக்கிறனால தான் நான் யூடியூப்லேயே சொல்லலாங்கிறதுக்காக தான் இந்த வண்டியை நான் பற்றி சொல்கிறேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி ஸ்கிராப்பில் போட்டால் வண்டி முப்பது ரூபாய்க்கு இல்லாமல் கண்டிப்பாக போகும். இப்போ வந்து இந்த வண்டி ஸ்கிராப்பில் தூக்கி போட்டாலுமே கிலோ கணக்கு வெயிட் போட்டாலும் உங்களுக்கு முப்பதாயிரரூவாய்க்கு கண்டிப்பாக வண்டி ஒர்த்து ஒர்த்து இருக்குது. ஏன்னா இன்ஜினு எல்லாம் இருக்குது. முப்பதாயிரூவாய்க்கு இல்லாமல் முப்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக இந்த வண் இந்த வண்டி போகும், அது உறுதி. ஆனால் இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்கிறதுக்கு அதிசயம். உங்களுக்கு நாற்பது ரூபா உங்களுக்கு இந்த ஐம்பது ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்குதுன்னா பெருசு தானே, யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். டோரு மட்டும் இருக்காது, டோர் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். டோர் வேணுன்னா உங்களுக்கு சைடில் டோர் வேணால் ரெடி பண்ணி போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் எல்லாம் பண்ணிக்கலான்னா வாங்கினேன். பட் நம்ம நம்ம தொழிலுக்கு வந்து இது யூஸ் ஆகாது. ரொம்ப சின்னதாக இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப இதாகி போச்சு. ஏன்னா நாங்கள் எதுக்காக மெயினாக வாங்கினோம் பார்த்தீங்களா, நான் காய்கறி பண்ணலான்னு வாங்கினோம். அப்புறம் காய்கறி வந்து ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இல்லாமல் போகும். அது நம்மளுக்கு மெயினாக ஸ்கிராப் வியாபாரத்துக்கு தான் மெயினாக எங்களுக்கு தேவைப்படுது. அதுக்காக இந்த வண்டி வாங்கின காரணமே அதனால தான். ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி வீடியோ. பாருங்கள், பார்த்து எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி தேவைப்படுறவங்க கீழே நம்பர் கொடுக்குற பார்த்துங்க, இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். ஓகே, இதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். இந்த நம்பரே வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி பண்ணி விட்டுறேன். வண்டியை போட்டு அனுப்பிச்சி விட்றேன். இங்கே சைட்லையும் கொடுக்குறேன். இந்த வண்டி தான் பார்த்துக்குங்க. இந்த வண்டி தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வண்டி பற்றி சொல்லிடலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. பாடி மட்டும் தான் சொல்லியிருக்கிற மாதிரி பாடி மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் பாடி அப்படியே எடுத்து ஓட்டலாம். ஒரு வருஷம் ஓட்டலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டே இருக்கலாம். அப்படி எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணலைன்னா அப்படி நீங்கள் வந்து பாடி மா உங்களுக்கு வந்து வேறு மாற்றி தான் ஆகணும்னா மாற்றிட்டாலும் பரவாயில்ல. இல்லை இதே பாடி ஒரு வருஷம் ஓட்டலாம், ஓட்டுங்க, பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் தயவுசெய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. சில பேர் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக முன்ன பின்ன கேட்கறனால நான் கொடுக்காம வச்சுருக்கிறேன். சரி, யூடியூப்பில் போட்டால் நம்ம தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, இதை பற்றி நம்ம யூடியூப்பில் சொன்னால் கொஞ்சம் எல்லாத்துக்கும் உலகம் முழுவதும் ரீச் ஆகும். அதுக்காக தான் இந்த யூடியூப்பில் சொல்கிற மெயினாக. ஓகே, அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊ எல்லாத்துக்கும் இந்த செய்தி போய் ரீச் ஆகும். அதுக்காக தான் நான் யூடியூப்பில் சொல்கிறதுக்கான காரணம். பாருங்கள், முடிஞ்சால் வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இது ஒரு பொன்னான, ஏன்னா இந்த மாதிரி இந்த ரேட்டுக்கு வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. பார்த்துங்க, இன்ஜின் தெளிவாக இருக்குது. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க. வண்டி பக்காவான வண்டி. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. இது ஒன்று சொல்கிறக்காக, இதை பற்றி சொல்கிறக்காக இந்த வீடியோ. நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் வண்டி பார்க்க போனோம். முதல்ல மதுரைக்கு போய் பார்த்தோம். மதுரைக்கு போனால் வண்டி நல்லா இருக்குது, ஆனால் கீழேலாம் போய் கிடந்துச்சு. இன்ஜினு கொஞ்சம் சவுண்டு கரகரன்னு கேட்டுச்சு. ஆனால் எங்களுக்கு அந்த வண்டி பிடிக்காத காரணத்தில் இல்லை, நான் மதுரைக்கு போய் நாலாயிரம் செலவு பண்ணி மதுரையில் போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த வீடியோ இந்த நம்ம சேனல்லே இருக்குது, பாருங்கள். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மதுரைக்கு போய் ஒரு நாலாயிரம் செலவு, அப்புறம் திருப்பூரில் போய் ஒரு நாலாயிரரூவா செலவு, எட்டாயிரரூவா செலவாயிருக்கு இது வரைக்கும் எங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு. வண்டியே கிடைக்கல. இந்த ஐம்பது ரூபாய்க்குள்ளே வண்டி கிடைக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்குது. வண்டி நல்லா இருக்குது, கிடைக்கிது, ஆனால் வண்டி இன்ஜின் சரியில்லாமல் போயிடுது, இல்லை பாடி பிரச்சனையாக இருக்குது, இல்லை கூண்டு வண்டியாக கிடைக்கிது. இந்த மாதிரி தான் கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இந்த வண்டி நல்லா கிடச்சிது, சூப்பரான வண்டி. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் வியாபாரத்துக்கு இந்த வண்டி செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா பாடி வந்து சின்னதாக இருக்கிறனால மெயினாக காரணம் அதனால தான். சரி அப்படி சொல்ல கொடுக்குறோம். வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கிங்க. நல்லா போ சூப்பரான வண்டி, அருமையான வண்டி. வண்டி பற்றி ஏதாவது விவரம் வேணும்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொன்னால் பண்ணுறேன். நம் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ண சொல்கிறேன். எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஓகே மக்களே, இன்னும் அடுத்த நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு வரப்போகுது. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி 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 சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப நன்றி மக்களுக்கு. ஏன்னா நம்ம சேனலில் இன்னும் நல்ல நல்ல வீடியோ வருது, பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ தான் இன்றைக்கி. அடுத்தது நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்குது, பார்க்கலாம். இனி வெளியே போய் வீடியோ தான் மேக்ஸிமம் உங்களுக்கு போட பார்க்குறோம். ஏன்னா வெளியே போய் இந்த வீடியோ போடுறது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் விரும்புகிறீங்க. அதனால் முடிஞ்சளவு வெளியே போய் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு போட பார்க்குறோம். உங்களுக்கு ஆட்டுக்கறி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்ல நல்ல போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோ மேக்ஸிமம் நாங்கள் போட பார்க்குறோம். ஆனால் நீங்கள் எங்கள் சேனலுக்கு என்ன பண்ணணும், ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா தான் நல்ல நல்ல வீடியோ கொடுப்போம். அது இல்லாமல் வியூஸ் நிறைய பேர் வந்தால் தான் நாங்கள் நல்ல நல்ல வீடியோ கொடுக்க முடியும். தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீ இந்த ஆட்டோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Okay, bye.